ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மொறு மொறுன்னு பாகக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோக்குள்ளே டிப்ஸோடு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி பாகக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல பெரிய பாகக்காயாக நான் வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஒரு அஞ்சு பாவக்காய் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இதை நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், நம்ம பாகக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து வெதை இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துருங்க. சப்போஸ் இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட போடலாம். இப்போ இந்த அஞ்சு பாகக்காய் நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பாகக்காயில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். பாருங்கள், அந்த உப்பு மஞ்சள் பொடி வந்து நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இது வந்து அந்த பாகக்காயில் உள்ள அந்த கசப்பை எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுமே நல்லா எல்லாத்தோட கோட்டாகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பாகக்காயில் வந்து அந்த உப்பு மஞ்சள் பொடியெலாம் எந்த அளவுக்கு நல்லா கோட்டாக இருக்குன்னு நீங்கள் எடுத்து பார்த்தாலே இந்த பாவக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வாஷ் பண்ணிட்டாலே இதில் உள்ள கசப்பெல்லாம் போயிடும். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச அந்த பாகக்காய் வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரைன் பண்ணி வச்ச பாகக்காய் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வரிசையாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அரை கப் வந்து அரிசி மாவு. நீங்கள் எடுத்துக்கிற பாகக்காய் அளவை பொறுத்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு எவ்வளோ சேர்த்தோமோ அதே அளவு வந்து நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிட்றனால இது வந்து நல்லா குழந்தைங்களும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா கசப்பு இல்லாமல் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பாருங்கள் இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுருக்கோம், நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக உப்பு சேர்க்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தோம், ஆனால் அதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணிட்டோம், அதிலே உப்பெல்லாம் போயிருக்கோம். அதனால் இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த மாவு, ரெட் சில்லி பவுடர், உப்பு, இஞ்சியெல்லாம் சேர்த்தனால எல்லாமே நல்லா சேரணும், கலந்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எந்த தண்ணியுமே விட வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த பாகக்காவை வாஷ் பண்ணி ட்ரெயின் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்புறமா வேணால் தண்ணியை லைட்டாக வேணால் நம்ம தெளிச்சிக்கலாம். இப்போதைக்கு நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை பாருங்கள். இதுவே கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து மாவு எல்லாத்தோட நல்ல கோட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் எல்லாமே நல்லா ஊறி செட் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா அது ஊறி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இந்த பாகக்காய். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே போட்டு பொரிச்செடுக்க வேண்டிதான். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுக்க வேண்டிதான். எண்ணெயை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பாகக்காய் நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பர் ரோஸ்ட்டாக வரும். இப்போ அப்படியே நம்ம ஒவ்வொன்றா இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து ரெடியாக இருக்கும் பாருங்கள். மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் நல்லா ரெடியாகட்டும். மொத்தமாக எல்லாமே சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். எடுக்கும் போதே பாருங்கள், இந்த பாகக்காய் வந்து அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். குழந்தைங்க கூட சாப்பிடலாம், வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா பாகக்காயும் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு செட்டும் போட்டு பொரிச்சிருந்தோம். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி பாகக்காயை சொன்ன டயத்துக்கு ஊற வச்சு கரெக்டான ரேஷியோவில் எல்லாத்தையும் போட்டு பண்ணுங்க, சூப்பராக வரும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ் கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய
பாகற்காய் வறுவல்.
கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸு, குழம்பு சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட அதை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.